My dear friends, இன்றைக்கும் உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வசனம் சங்கீதம் இருபத்தி மூன்று மூன்றில் இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? அவர் என் ஆத்துமாவை தேற்றி. My dear friends, இந்த வசனத்தின்படி இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய ஆத்துமாவை தேற்றுவார். இன்றைக்கு நீங்கள் நிறைய கவலையோட இந்த ப்ரோக்ராமை நீங்கள் பார்த்துட்ருக்கலாம். என்னோட ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுது, என்னோட லைஃப் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் யோசித்து நீங்கள் கவலைப்பட்டுட்ருக்கலாம். உங்கள் குடும்பத்தை பற்றி நீங்கள் யோசித்து கவலைப்பட்டுட்ருக்கலாம். உங்கள் வேலையை குறித்து நீங்கள் கவலைப்பட்டுட்ருக்கலாம். உங்கள் படிப்பை குறித்து நீங்கள் கவலைப்பட்டுட்ருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுடைய ஆத்துமாவை இன்றைக்கு தேற்றி அவர் புதுப்பிப்பார். நம்ம ஆத்துமாவை பற்றி நம்ம பார்க்கும்போது அதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதில் நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் ஸ்டோர் ஆகிருக்கும். நம்மளுடைய விஷஸ், நம்மளோட வாண்ட்ஸ், நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்ற எல்லா ஆசைகளும் நம்மளுடைய ஆத்துமாக்குள்ளே இருக்கும். நம்ம என்னெல்லாம் யோசிக்கிறோம், டெய்லி என்னெல்லாம் நம்ம விரும்புகிறோம், நம்ம வாழ்க்கைக்கு எப்படி நடக்கணும், எதெல்லாம் நடந்துடக்கூடாது, நம்ம என்னெல்லாம் யோசிக்கிறோமோ எல்லாமே நம்மளுடைய ஆத்மாவிலேருந்து தான் வருது. நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்கும்போது அறுபதாயிரம் தாட்ஸ், எண்ணங்கள் நம்ம யோசிக்கிறோம். அதில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அது ரிப்பிட்டேட்டிவ் தாட்ஸாக தான் இருக்குது. திரும்ப திரும்ப அதே காரியத்தை தான் நம்ம யோசிச்சுட்ருக்கோம். ஸோ நம்ம யோசிக்கிறதுலாம் என்ன, எப்படி நான் என்னோடய பில்லை கட்ட போகிறேன், எப்படி என்னோடய பிள்ளைங்களை நான் பார்த்துக்க போகிறேன், எப்படி என் வேலை நான் செய்ய போகிறேன், எப்படி நான் என் வாழ்க்கையில் முன்னேற போகிறேன், எப்படி நான் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறது, எப்படி என்னோடய வாழ்க்கையை நான் கட்டி ஒரு பெரிய ஆள் ஆகிறது, என்னோடய பேரை நான் எப்படி காப்பாற்றுறது, என்னோடய பேரை நான் எப்படி பெருமைப்படுத்துறது, பெருசாக்குறது, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் எப்படி அவங்களுக்கு முன்பாக என் வாழ்க்கையை நடத்துறது அப்படின்லாம் நம்ம நிறைய யோசிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் என் வாழ்க்கை நான் இந்த டைரக்ஷனில் போனால் நான் ஃபெயிலியர் ஆகிட்டேன்னா என்ன பண்ணுறது, நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன்னா என்ன பண்ணுறது, இந்த சிக்னஸ் என்ன ஃபினிஷ் பண்ணிருச்சுன்னா என்ன பண்ணுறது, நான் அவமானப்பட்டேன்னா என்ன பண்ணுறது, நான் ஃபெயில் ஆகிட்டேன்னா என்ன பண்ணுறது அப்படின்லாம் நம்ம நிறைய யோசிச்சுட்டே இருப்போம். இந்த சுச்சுவேஷனில் இந்த மாதிரி இந்த எண்ணங்கள் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும் போது சரியாக நம்மளால் தூங்கக்கூட முடியாது. இந்த சூழ்நிலையில் நிறைய பேர் எனக்கு இதுலேருந்து ஒரு பிரேக் வேணும், நான் ரிலாக்ஸ் பண்ணணும், என் மைண்ட் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்ட்டு மேபி ஒரு ஃபியூ ஹவர்ஸ் நான் ஒரு மசாஜுக்கு போயிட்டு வரேன், என்னோடய பாடி ரிலாக்ஸ்டாக இருக்கும், என் மைண்ட் ஃப்ரீ ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நான் தேட்டருக்கு போய் நான் மூவி பார்த்துட்டு வரேன், ஒரு ஃபியூ ஹவர்ஸ் நான் என்னோடய பிரச்சனைகளை யோசிக்காமல் இந்த என்டர்டெயின்மெண்ட்டை நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா கிரிக்கெட் மேட்ச் பார்ப்பாங்க. இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸை கால் பண்ணி வா நம்ம எங்கேயாவது ஒரு ரோட் ட்ரிப் இல்லைன்னா கொஞ்சம் தூரமாக ட்ரைவ் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போய் ஒரு ஃபியூ ஹவர்ஸ் அவங்க மைண்டை ரிலாக்ஸ் பண்ணோன்ட்டு போவாங்க. ஆனால் திருப்பி வீட்டுக்கு வரும்போது அதே தாட்ஸ் தான் திருப்பி வரும், பயம் வரும்.
நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்ற நெகட்டிவ் தாட்ஸ் வரும். உன்னை யாரும் நேசிக்கல அப்படின்னு கூட நிறைய தாட்ஸ் வரும். நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்லாம் கூட தாட்ஸ் வரும். அதனால தூங்கவே முடியாது, கஷ்டமாக இருக்கும். அடுத்த நாள் எந்திரிக்கும் போது ஏன் தான் நான் இங்கே இருக்கேன் அப்படின்ற தாட்ஸ்லாம் வரும். அது நம்மளோட ஆத்மாவுக்கு ஒரு பாரத்தை கொடுக்குது. ஆனால் இந்த சூழ்நிலையிலையும் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் ஆத்துமாவை நான் தேற்றுகிறேன் என்று சொல்லுகிறார். அதுதான் தாவீதுக்கு ஆண்டவர் செய்தார். அதை தான் அவன் எழுதுகிறான். சங்கீதம் இருபத்தி மூன்று மூன்றுல என் ஆத்துமாவை தேற்றுகிறார் என்று அவர் எழுதுகிறார். ஸோ எப்படி ஆண்டவர் நம்மளுடைய ஆத்மாவை தேற்றுகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஒவ்வொரு நாளும் நம்ம வேதத்தை வாசிக்கும் போது அந்த நாளுக்குரிய வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். இன்றைக்கு நீ இதை செய் அப்படின்ட்டு ஆண்டவர் அழகாக வழி நடத்துவார். அவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுப்பார். நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை வழி நடத்துறேன், இந்த காரியத்துக்கு நீ இப்படி செய் அப்படின்ட்டு அழகாக கரெக்டான ஒரு வார்த்தையை உங்களுக்கு கொடுப்பார். அது உங்களுடைய ஆத்மாவுக்கு ஒரு மருந்து போல இருக்கும், ஒரு கைடன்ஸ் கொடுக்கும் அண்ட் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கும். நம்ம நம்ம தாட்ஸை நம்ம யோசிக்கும் போது, நம்மளுடைய டிசையர்ஸை யோசிக்கும் போது, இது நடந்துருமா நடக்காதா, நான் எப்படி செய்யணும் அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம். ஆனால் ஆண்டவர் கொடுக்குற வார்த்தையை நம்ம நம்பி அதன்படி நடக்கும்போது ஒரு கிளியர் டைரக்ஷன் இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். அது என்னோட லைஃப்பில் நான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஆண்டவர் உங்களுக்கும் அதை செய்வார். அதுதான் நம்ம ஏசுவாமி நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்துல கூட நம்ம பார்க்கிறோம். எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்ல கற்றுக் கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு அவருடைய வேதத்தின் மூலமாக நம்மளை போஷிப்பார், நம்மளை வழி நடத்துவார், நமக்கு சமாதானத்தை தருவார். ஸோ இன்றையிலிருந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களுடைய ஆத்மாவை ஒவ்வொரு நாளும் தேற்றுவார், புதுப்பிப்பார், உங்களை ரிஃப்ரெஷ் பண்ணுவார். இதை நம்ம இன்றைக்கு பெற்றுக்கொள்வோமா? சுவாமி, இந்த ப்ரோக்ராம் பார்க்குற ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும் சுவாமி. இன்றைக்கு அவர்களுடைய ஆத்மாவில் வேதனையை அவர்கள் சுமந்து கொண்டிருக்கலாம் சுவாமி, பாரத்தை சுமந்து கொண்டிருக்கலாம் சுவாமி, கவலைகளை சுமந்து கொண்டிருக்கலாம் சுவாமி, பயத்தை சுமந்து கொண்டிருக்கலாம் அப்பா. அவர்களுடைய ஆத்மாவை இப்பொழுது தேற்றும் சுவாமி, அவர்களை புதுப்பியும் அப்பா. அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நம்பிக்கைக்குரியவைகளாக மாறட்டும் அப்பா. உம்முடைய வார்த்தைகள் அவர்களுக்கு தைரியத்தை தரட்டும் அப்பா. ஒவ்வொரு நாளும் அவர்கள் கூட நீர் பேசும் சுவாமி, உம்முடைய வார்த்தைகள் மூலமாக பேசும் அப்பா, உம்முடைய வசனத்தின் மூலமாக பேசும் அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையை தியானிக்க அவர்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. அதில் இருக்கும் வாக்குத்தத்தங்கள் அவர்களுக்கு ஜீவனை தரட்டும் சுவாமி, உயிரை தரட்டும் சுவாமி. இன்று முதல் அதை செய்ய அவர்களுக்கு பலனை தாரும் அப்பா. உம்முடனே நேரம் செலவிட அவர்களுக்கு நேரம் தாரும் அப்பா, கிருபை தாரும் சுவாமி. நீர் அவர்கள் கூட பேசி அவர்களுடைய ஆத்துமாவை உயிர்ப்பியும் சுவாமி, தேற்றும் அப்பா, ஆறுதல் செய்யும் அப்பா. யாரெல்லாம் இப்பொழுது வேதனையில் இருக்கிறார்களோ, கவலையில் இருக்கிறார்களோ அவர்களை தேற்றும் சுவாமி. அவர்களுடைய லவ்ட் ஒன்ஸை இழந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் இப்பொழுது தேற்றும் சுவாமி. ஆத்மாவை தேற்றும் அப்பா. நீர் அவர்கள் கூடவே இருக்கிறீர் என்று நிரூபியும் அப்பா. அவர்களை ஆசிர்வதியும் சுவாமி. ஒவ்வொருவரையும் இன்றைக்கு ஆசிர்வதியும். நீரே அவர்களை தேற்றும், அவர்களை பலப்படுத்தும், உம்முடைய சமாதானத்தை தாரும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். God bless you.
துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே மூன்றாம் தேதி நான்காம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் ஒரு மணி வரைக்கும் ஒரு ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட ரெண்டு மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லா செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக ரெண்டே நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.